PriyankaGandhiக்கு எதிராக அவரை எதிர்த்து தேர்தலில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கும் மனுவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ள விஷயமும் காங்கிரஸ் கூடாரத்தை ஆட்டம் காணச் செய்திருக்கிறது. கேரளாவின் வயநாடு தொகுதிக்கு கடந்த நவம்பர் 13ஆம் தேதி நடந்த இடைத்தேர்தலில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி வாத்ரா போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து பாஜக சார்பில் போட்டியிட்ட நவ்யா ஹரிதாஸ் தோல்வியடைந்தார். இந்நிலையில் பிரியங்கா காந்தி தேர்ந்தெடுக்கப்பட்டதை எதிர்த்து நவ்யா ஹரிதாஸ் கேரள உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அவர் தன்னுடைய மனுவில் பிரியங்கா காந்தி வாத்ரா தன்னுடைய வேட்பு மனுவில் தனக்கும் தன்னுடைய குடும்பத்தினருக்கும் சொந்தமான பல்வேறு சொத்துக்கள் தொடர்பான முக்கிய தகவல்களை மறைத்துவிட்டார். தவறான தகவல்களை அளித்ததன் மூலம் பிரியங்கா காந்தி வாத்ரா வாக்காளர்களை தவறாக வழிநடத்தியிருக்கிறார். உண்மை தகவல்களை வாக்காளர்கள் தெரிந்து கொள்ள முடியாதவாறு மறைத்திருக்கிறார். இது வாக்காளர்களின் விருப்பத்தை பாதிக்கும் நோக்கம் கொண்டது. 1951ஆம் ஆண்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் வரையறுக்கப்பட்டிருக்கும்படி பிரியங்கா காந்தி பல சந்தர்ப்பங்களில் வாக்காளர்கள் மீது தேவையற்ற செல்வாக்குகளை செலுத்தியிருக்கிறார். ஊழல் நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டிருக்கிறார். இதன் மூலம் பிரியங்கா காந்தி வாத்ராவின் வேட்புமனு தேர்தல் சட்டங்கள் மற்றும் தேர்தல் விதிமுறைகளின் கீழ் உள்ள ஆணைகளை மீறியதாகிறது. எனவே அவரது தேர்தல் வெற்றியை செல்லாது என அறிவிக்க வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். இந்த வழக்கில் நவ்யா ஹரிதாஸ் தரப்பில் வழக்கறிஞர் ஹரிகுமார் நாயர் ஆஜராவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வழக்கமான மனு போல் இல்லாமல் தேர்தலில் சொத்து விவரங்களை மறைத்த ஆதாரமும், குறிப்பாக அவரது கணவர் வாத்ரா சொத்து விவரங்களை தெளிவாக சேகரித்திருக்கிறார்களா, சொத்து பட்டியலை தவறாக குறிப்பிட்டது மற்றும் ஊழல் மூலம் சொத்துக்களை சேர்த்த பட்டியலில் இதுவரை ஜெயலலிதா தமிழ்நாடு முன்னாள் முதல்வர், லாலு பிரசாத் யாதவ் பீகார் முன்னாள் முதல்வர், ராஷிதா யாதவ் சமாஜ்வாதி கட்சி தலைவர், அமர் சிங் முன்னாள் ராஜ்யசபா எம்பி, சுப்ரதா ராய் சஹாரா குழுமத்தின் தலைவர். இவர்கள் நீதிமன்ற விசாரணைகளில் குற்றவாளிகளாக்கப்பட்டு தகுதி நீக்கம் செய்யப்பட்டவர்களாக இருக்கும் நிலையில் இவர்கள் பட்டியலில் பிரியங்கா காந்தியும் இடம்பெற வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.